வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியா பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ். ஆனால் இப்போ இந்த பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த பிஸ்னஸை நீங்கள் இப்போ எடுத்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல லெவலில் ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோ ரெகுலர் அப்டேட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு சிம்பிளான ஒரு பிஸ்னஸ். ஆனால் ஹை எண்ட் ரேஞ்சில் வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம். நம்ம மேக்கிங்கும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸ். பிஸ்னஸ் என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ பிக்மெண்ட்டு, மைக்கா கலருக்கான பிக்மெண்ட். ஸோ இந்த பிக்மெண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா, Resin art பண்ணுறவங்கலேருந்து clay ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து ஜுவல்லரி மேக்கிங் பண்ணுறவங்க வரைக்கும் இந்த பிக்மெண்ட் வந்து அதிகம் வந்து தேவைப்படுது. இப்போ நம்மளுக்கு தெரியும் Resin art வந்து எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. அப்போது இந்த பிஸ்னஸை இப்போ நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம். நம்ம வீட்டில் இருந்து கமர்ஷியல் குவாலிட்டியில் micapowder எப்படி பண்ணலாம், அதை எப்படி பேக் பண்ணி விற்கலாம், எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படி அனைத்தையும் முழுசாக இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இது நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். micapowderbusiness வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான பிஸ்னஸ்னு சொல்லலாங்க. கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவ் தகுந்த மாதிரி கலர் தேடி வச்சு கலரை வந்து நீங்கள் வந்து உருவாக்கலாம். மார்க்கெட்டில் விற்கிற micapowder ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த micapowder ரெடி பண்ணும்போது 15லேருந்து 20 ரூபா இந்த காஸ்ட்டில் நீங்கள் இந்த micapowder வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அப்போ பிஸ்னஸோட ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே தெரியும், எக்கச்சக்கமான ப்ராஃபிட். ஒரு பாட்டிலோட micapowder நம்ம ரொம்ப கம்மியான விலைக்கு நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா? மைக்கா பவுட்ருக்கான மெட்டீரியல் வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெட்டீரியல் white mica பவுட்ருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய இடத்துல விற்கிது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வெண்டார் டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். white mica பவுட்ருலேருந்து நல்ல ஒரு ஷைனிங் லுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிலே இருக்கும். அடுத்து டிட்டானியம் டை ஆக்சைடுன்னு சொல்லிட்டு அது வந்து ஷைனிங் பிரைட்னிங் ஆகக்கூடிய ஒரு ஏஜெண்ட்டு, அதுவும் நம்மளுக்கு தேவைப்படும். அடுத்து ப்ரில் பிக்மெண்ட்டு. ஸோ இது எதுக்கு அப்படின்னா ப்ரீமியம் க்ளோ தரும். நம்மளுடைய பிக்மெண்ட் வந்து ப்ரீமியம் க்ளோவில் இருக்கணும், micapowder வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக இது. அடுத்து இராயின் ஆக்சைடு, இது எதுக்குன்னா கலர் ஃபினிஷ்டாக நம்ம என்ன கலர் உருவாக்குறோமோ அது இதை வச்சு தான் நம்ம உருவாக்க முடியும். ஸோ இவ்வளோ தாங்க, ஒரு நாலே நாலு பொருள் தான் மெட்டீரியல். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ மெட்டீரியலோட ஃபார்மேஷன் நான் சொல்லிடுறேன், என்னென்ன பொருள் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன்.
நோட் பண்ணிக்கோங்க. white mica powder ஒரு 70 கிராம், நான் ஒரு 100 கிராமுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன். White mica powder 70 gram, titanium dioxide 10 gram, pearl mica powder 5 gram. First white mica பவுடரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் டிட்டானியம் பவுட்ரு 10 கிராமையும் ப்ரில் பிக்மெண்ட்டோட 5 கிராமையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள்கிட்ட மிக்ஸ் பண்ண முடியலைன்னா நீங்கள் மிக்சர் ஜார் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் இராயின் ஆக்சைடு வச்சு உங்களுக்கு என்ன கலர், ப்ளூவா ரெட்டோ ஆரஞ்சு, ஸோ எதுவாக இருந்தாலும் அது கொஞ்சோண்டு ஒரு 1 or 2 gram தான் ஆட் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான மைக்கா பவுட்ரு ஃபினிஷ்டாக சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போது கலர் வந்து எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு லைட்டாக ஓரலாக பார்க்கலாம். பிங்க் ஷேடு வரணும் அப்படின்னா பிங்க்கும் லைட்டாக ரெட்டு ரேன் ஆக்சைடும் கலந்திங்கன்னா அது ஒரு லைட் பிங்க்கில் வரும். ப்ளூ ஷேடுக்கு ப்ளூ வந்து ஆக்சுவலாக அது ஒரு ப்ரீமியம் கலர் தான். க்ரீன் ஷேடுக்கு என்ன அப்படின்னா எல்லோவையும் ப்ளூவையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு க்ரீன் வந்து கிடைக்கும். ஆரஞ்சுக்கு என்ன வேணும் அப்படின்னா ரெட்டையும் எல்லோவையும் மிக்ஸ் பண்ணும்போது ஆரஞ்சு கிடைக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு கலராக நம்ம வந்து உருவாக்கணும். நான் அதை ஒரு சிம்பிளாக புரியணுன்றக்காக ஒரு 5 கலருக்கு மட்டும் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். மொத்தம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் ஷேடு லைட்டாக வேணுமோ டார்க்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கடைசியாக கலர் ஆட் பண்ணுறது கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அடுத்து நம்ம packing பண்ணணும். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து கிரைண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 5 செகண்ட் மட்டும்தான் ப்ளஸ் மூடில் வச்சு நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணணும். ஜென்ரலாக ஃபுல்லாக ஓட விடக்கூடாது, அது வந்து உங்களோட பிக்மெண்ட்டோட இதே கொலாப்ஸ் ஆகிக்கிறோம். ஸோ அதை வந்து பார்த்து கரெக்டாக இது பண்ணுங்கள். ஸோ ஸ்மூத்தாக வந்து பிக்மெண்ட் வந்து ரெடி ஆயிரும். ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபினிஷ் வந்து கொடுக்குற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிக்மெண்ட் வந்து உங்கள் கையில் வந்து இப்போ வந்து கிடைக்கும். இந்த பிக்மெண்ட்டை வந்து நீங்கள் 25 கிராமோ இல்லை 50 கிராமோ உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி போட்டு கலர் ஷேட் என்ன கலர் அப்படின்றத ஒரு லேபிளில் போட்டு மென்ஷன் பண்ணி எழுதி ஒட்டிருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மார்க்கெட்டிலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் கொண்டு டேரெக்டாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை ரெசின் ஆர்ட்டுக்கு நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பிக்மெண்ட்டை நீங்களே வாங்கிக்கலாம். வெளியில் பிக்மெண்ட்டு வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லி. பிக்மெண்ட்டை நீங்களே உருவாக்கும் போது உங்களுக்கு சூப்பரான கலர் தேடி நிறையா கிடைக்கும், நிறையா கலர் வச்சு உருவாக்கிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது ஒரு குறைந்த முதலீட்டில் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு லெவல் பிஸ்னஸ் தாங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாகவே நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஃபுல் டைமாக எடுத்து பண்ணலனாலும் வீட்டில் இருந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக எடுத்து பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதேனும் வீடியோஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்க்ரீனில் தர நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக டேரெக்டாகவே நீங்கள் மெசேஜ் பண்ணலாம்.